டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய நுண்ணுயிரிகளின் உலகம் தலைப்பில் வரக்கூடிய நைன்த்து புக்கில் கவர் ஆகக்கூடிய முக்கியமான ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், நுண்ணுயிரியல் பற்றிய படிப்பு. நுண்ணுயிரியல் பற்றிய படிப்பு option A microbiology. Second question, இடம் பெயர்கின்றனவாகவும் இடம் பெயராதவைகளாகவும் காணப்படுவது. இடம் பெயர்கின்றனவாகவும் இடம் பெயராதவைகளாகவும் காணப்படுவது option A bacteria. Third question, பாக்டீரியாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு. பாக்டீரியாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு ஆப்ஷன் பி கசையிலை. ஃபோர்த் கொஷின், தற்சார்பு ஊட்டமுறை பாக்டீரியாக்களுக்கு எடுத்துக்காட்டு. தற்சார்பு ஊட்டமுறை பாக்டீரியாக்களுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ நைட்ரோசோமோனஸ் சிற்றினங்கள். ஃபிஃப்த் கொஷின், பூஞ்சைகளின் உடலம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. பூஞ்சைகளின் உடலம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. Option C thallus. Sixth question, பாக்டீரியாக்களை விட பெரிதானவையாக காணப்படுவது. பாக்டீரியாக்களை விட பெரிதானவையாக காணப்படுவது ஆப்ஷன் பி பூஞ்சை. செவன்த் கொஷின், சில வகை பூஞ்சைகள் மனித தோலில் வாழ்ந்து பாதிக்கின்ற படலம். சில வகை பூஞ்சைகள் மனித தோலில் வாழ்ந்து பாதிக்கின்ற படலம் option A carotenoid. Eighth question, prion என்ற பதத்தினை உருவாக்கியவர். பிரியான் என்ற பதத்தினை உருவாக்கியவர் option A Stanley Prusiner. Ninth question, நியூரான்களில் காணப்படும் பிரியான்களின் வடிவம். நியூரான்களில் காணப்படும் பிரியான்களின் வடிவம் ஆப்ஷன் ஏ கோல். டென்த் கொஷின், தாவர ஊட்டச்சத்துக்களில் மிக முக்கியமான ஆதாரம். தாவர ஊட்டச்சத்துக்களில் மிக முக்கியமான ஆதாரம் option C nitrogen. Eleventh question, பாலை தயிராக மாற்றுவது. பாலை தயிராக மாற்றுவது option A Lactobacillus. Twelfth question, ஈஸ்டுகள் days கூட்டுப் பொருட்களை அதிகம் உற்பத்தி செய்யும் ஆதாரங்களாக உள்ளன. ஈஸ்டுகள் டேஸ் கூட்டுப் பொருட்களை அதிக உற்பத்தி செய்யும் ஆதாரங்களாக உள்ளன. Option B vitamin B. Thirteenth question, penicillin என்ற நுண்ணுயிர் எதிர்பொருளினை முதன் முதலில் தயாரித்தவர். பென்சிலின் என்ற நுண்ணுயிர் எதிர்பொருளினை முதன் முதலில் தயாரித்தவர் option A Alexander Fleming. Fourteenth question, தடுப்பானின் பெயர் நோய்கள் கொடுத்துருக்காங்க.
ஹெப்படைட்டிஸ் பி தடுப்பான், tetanus toxoid, diphtheria toxoid. Hepatitis B, tetanus, தொண்டையடைப்பான் நோய். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு. ஃபிஃப்டீன்த் கொஷின், கொள்ளை நோய்க்கு எடுத்துக்காட்டு. கொள்ளை நோய் அதாவது எபிடெமிக் எடுத்துக்காட்டு option B influenza. Sixteenth question, கீழ்கண்டவற்றுள் நோய்க்கிருமிகளுள் அல்லாதது. கீழ்கண்டவற்றுள் நோய்க்கிருமிகளுள் அல்லாதது ஆப்ஷன் டி சூரிய ஒளி. செவன்டீன்த் கொஷின், காசநோயை ஏற்படுத்தும் பாக்டீரியா. காசநோயை ஏற்படுத்தும் bacteria option A Mycobacterium tuberculosis. Eighteenth question, டிப்தீரியாவை ஏற்படுத்தும் நுண்ணுயிரி. டிப்தீரியாவை ஏற்படுத்தும் நுண்ணுயிரி option B Corynebacterium diphtheriae. Nineteen, சாதாரண சளி எந்த வைரஸால் பரவும் ஒரு தொற்று நோய்? சாதாரண சளி எந்த வைரஸால் பரவும் ஒரு தொற்று நோய்? Option A rhinovirus. Twenty, குழந்தை பருவத்தில் ஏற்படும் பொதுவான நோய். குழந்தை பருவத்தில் ஏற்படும் பொதுவான நோய் option B influenza. Twenty one, rubella வைரஸால் ஏற்படுவது. ரூபெல்லா வைரஸால் ஏற்படுவது ஆப்ஷன் பி தட்டம்மை. டுவெண்ட்டி டூ, சின்னம்மையை ஏற்படுத்தும் வைரஸ். சின்னம்மையை ஏற்படுத்தும் வைரஸ் ஆப்ஷன் சி வாரிசெல்லோஸ்டஸ் வாரிசெல்லோஸ்டர். டுவெண்ட்டி த்ரீ, பாக்டீரியாவால் ஏற்படும் நீரலி நீர்வழி நோய்கள். பாக்டீரியாவால் ஏற்படும் நீர்வழி நோய்கள் option A cholera, typhoid. Twenty four, cholera நோயினால் பாதிக்கப்படும் பகுதி. காலரா நோயினால் பாதிக்கப்படும் பகுதி ஆப்ஷன் பி குடல். டுவெண்ட்டி ஃபைவ், டைஃபாய்டு நோயினால் பாதிக்கப்படும் பகுதி. டைஃபாய்டு நோயினால் பாதிக்கப்படும் பகுதி ஆப்ஷன் ஏ சிறுகுடல். டுவெண்ட்டி சிக்ஸ், போலியோ வைரஸ் பாதிக்கும் உறுப்பு. போலியோ வைரஸால் பாதிக்கும் உறுப்பு ஆப்ஷன் டி நரம்பு மண்டலம். டுவெண்ட்டி செவன், கல்லீரானது வீக்கமடைந்து தோன்றும் நோய். கல்லீரானது வீக்கமடைந்து தோன்றும் நோய் ஆப்ஷன் ஏ மஞ்சள் காமாலை. டுவெண்ட்டி எயிட், அதீத வயிற்றுப்போக்கை உருவாக்கும் வைரஸ். அதீத வயிற்றுப்போக்கை உருவாக்கும் virus option C rota.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
Next twenty nine, Plasmodium என்ற புரோட்டோசோவை சார்ந்த ஒட்டுண்ணியால் ஏற்படும் நோய். பிளாஸ்மோடியம் என்ற புரோட்டோசோவை சார்ந்த ஒட்டுண்ணியால் ஏற்படும் நோய் ஆப்ஷன் ஏ மலேரியா. தேர்ட்டி மிகவும் கொடியதும் உயிரை பறிக்கக்கூடியதும். மிகவும் கொடியதும் உயிரை பறிக்கக்கூடியதும் option A Plasmodium falciparum. Thirty one தேசிய மலேரியா ஒழிப்பு திட்டம். தேசிய மலேரியா ஒழிப்பு திட்டம் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. தேர்ட்டி டூ ஏடிஸ் எஜிப்டி என்ற கொசு பகல் நேரத்தில் கடிப்பதால் ஏற்படும் நோய். ஏடிஸ் எஜிப்டி என்ற கொசு பகல் நேரத்தில் கடிப்பதால் பரப்பப்படும் நோய் option A chikungunya. Thirty three வலியை போக்கவும் காய்ச்சலை குறைக்கவும் கொடுக்கப்படும் மருந்து. வலியை போக்கவும் காய்ச்சலை குறைக்கவும் கொடுக்கப்படும் மருந்து option A paracetamol. Thirty four எலும்பு முறிப்பு காய்ச்சல் என அழைக்கப்படும் நோய். எலும்பு முறிப்பு காய்ச்சல் என அழைக்கப்படும் நோய் option C dengue. Thirty five dengue காய்ச்சலை பரப்பும் கொசு. டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசு option A Aedes aegypti. Thirty six யானைக்கால் வியாதியை பரப்பும் உயிரி. யானைக்கால் வியாதியை பரப்பும் உயிரி ஆப்ஷன் ஏ உஜரேரியா பான்கிராஃப்டி. தேர்ட்டி செவன் சுவாசித்தலை தீவிரமாக பாதிக்கும் காற்றின் மூலம் தொற்றிக்கொள்ளும் நோய். சுவாசித்தலை தீவிரமாக பாதிக்கும் காற்றின் மூலம் தொற்றிக்கொள்ளும் நோய் ஆப்ஷன் சி பன்றி காய்ச்சல். தேர்ட்டி எயிட் பன்றிக் காய்ச்சல் நோயை பரவுவதற்கு காரணமாக இருந்த உயிரி. பன்றிக் காய்ச்சல் நோய் பரவுவதற்கு காரணமாக இருந்த உயிரி option A influenza virus H one N one. Next thirty nine AIDS நோயை ஏற்படுத்தும் வைரஸ். எய்ட்ஸ் நோயை ஏற்படுத்தும் virus option A retro virus. Forty hepatitis B வைரஸால் ஏற்படுவது. ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸால் ஏற்படுவது option A entero virus. Forty one syphilis நோயை பரப்பும் நுண்ணுயிரி. சிக்பிலிஸ் நோயை பரப்பும் நுண்ணுயிரி option B Treponema pallidum. Forty two பொன்னுக்கு வீங்கி தட்டம்மை மற்றும் ரூபெல்லா தடுப்பு மருந்துகள் வைரஸ் தாக்கத்திற்கு எதிராக பாதிப்பை அளிப்பது. பொன்னுக்கு வீங்கி தட்டம்மை மற்றும் ரூபெல்லா தடுப்பு மருந்துகள் வைரஸ் தாக்கத்திற்கு எதிராக பாதுகாப்பை அளிப்பது option C M M R. Forty three நுண்ணோக்கியை வடிவமைத்தவர். நுண்ணோக்கியை வடிவமைத்தவர் option A Anton van Leeuwenhoek.
ஃபார்ட்டி ஃபோர் நரம்பு மண்டலத்தை சிதைக்கும் நோய். நரம்பு மண்டலத்தை சிதைக்கும் நோய் option A Creutzfeldt Jakob. Forty five உலக சுகாதார தினம். உலக சுகாதார தினம் ஆப்ஷன் சி ஏப்ரல் ஏழு. ஃபார்ட்டி சிக்ஸ் பாக்டீரியாவியலின் தந்தை. பாக்டீரியாவியலின் தந்தை option B Robert Koch. Forty seven polio வைரஸானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? போலியோ வைரஸானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A entero virus. Forty eight தடுப்பூசியிடுதல் நிகழ்வை அறிமுகப்படுத்தியவர். தடுப்பூசியிடுதல் நிகழ்வை அறிமுகப்படுத்தியவர் option A Edward Jenner. Forty nine நோய் தடுப்பு மருந்தளித்தல் மற்றும் பாஸ்டரைசேஷன் என்ற நிகழ்விற்கு பெயர் பெற்றவர். நோய் தடுப்பு மருந்தளித்தல் மற்றும் பாஸ்டரைசேஷன் என்ற நிகழ்விற்கு பெயர் பெற்றவர் option A Louis Pasteur. Fifty மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு. மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு ஆப்ஷன் ஏ கல்லீரல்.